Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி சூப்பரான சைடிஷ் ரெசிபி, எல்லாருக்கும் பிடித்தமான அப்பளம். அப்பளம் பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. சாப்பிட பிடிக்கல, எனக்கு சாப்பாடு வேண்டான்னு சொல்கிறவங்களுக்கு அப்பளம் பொரித்து கொடுத்தீங்கன்னா சூப்பராக சாப்பிட்டுக்குவாங்க. அது மாதிரி அந்த அப்பளத்தை யூஸ் பண்ணி சூப்பரான ஒரு சைடிஷ் ரெசிபி அப்பள பொரியல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். காய் இல்லாத சமயத்தில் இது மாதிரி நீங்கள் சூப்பராக செஞ்சு கொடுக்கலாம். நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ அப்பளம் எடுத்துக்கலாம். நான் இப்போ எனக்கு தேவையான அளவு அப்பளம் எடுத்திருக்கேன். இப்போ ஒரு சிசர் எடுத்துக்கலாம். சிசர் எடுத்துகிட்டு அப்பளத்தை இது மாதிரி கட் பண்ணிக்கணும். இது மாதிரி நீங்களும் கட் பண்ணிடுங்க. கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சைடிஷ் ரெசிபி ரொம்ப சூப்பராக இருக்குங்க. சாப்பிடாதவங்களுக்கு கூட இந்த ரெசிபி கொடுத்து சாப்பிட வச்சிடலாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். தேவையான அளவு உப்பு, கரம் மசாலா, மஞ்சத்தூள், சில்லி ஃப்ளேக்ஸ், காஞ்ச மிளகாயை மிக்சியில் அரைச்சிருக்கேன். கால் மூடி தேங்காய் பொடியை கட் பண்ணியிருக்கேன், இதையும் மிக்சியில் அரைச்சிடலாம். பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணது ஒரு பெரிய வெங்காயம், ஹாஃப் ஸ்பூன் சோம்பு, தேவையான அளவு கருவேப்பிலை கொத்தமல்லி. சோம்பு பிடிக்கல அப்படின்னா சீரகம் போட்டுக்கலாம். ரெண்டுமே பிடிக்கும் அப்படின்னா சோம்பு சீரகம் ரெண்டுமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியானது கூட. இப்போ அப்பளம் கட் பண்ணி ரெடியாக இருக்குது. நீங்களும் இது மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த அப்பளத்தை இப்போ பொரித்து எடுக்கணும். ஸ்டவ் பற்றி வச்சு ஒரு கடாய் வச்சுக்கலாம். சன்ஃப்ளவர் ஆயில் தான் நான் ஊற்றிருக்கேன். உங்களுக்கு என்ன ஆயில் விருப்பமோ அது நீங்கள் ஊற்றிக்கலாம். தேங்காய் எண்ணெயில் பொரிச்சா கூட ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இந்த அப்பளங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம இதை பொரித்து எடுத்துடலாம். பொரித்து எடுத்து ஒரு பாத்திரத்தில் ரெடியாக வச்சுக்கோங்க. சாப்பிட போகிற சமயத்தில் சீக்கிரமாக சூப்பராக இந்த ரெசிபியை செஞ்சிடலாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அப்பளத்தை போட்டு பொரித்து எடுத்துடலாம். அப்பளம் பொரிச்சாச்சு. ஒரு பாத்திரத்தில் இது மாதிரி ரெடியாக நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா அதே கடாய் தாங்க யூஸ் பண்ணிக்கிட்டேன். அதுலேயே எண்ணெய் இருக்குது. அதுலேயே நான் இப்போ சோம்பு போட்டுக்கிறேன். சோம்பு நல்லா பொரியணும். பொரிஞ்சதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க. நல்லா இதை வதக்கிடலாம். அப்புறமா தேவையான பொருட்களை எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் அதில் போட்டு நம்ம எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணிடணும். கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றி செஞ்சால் கூட சூப்பராக இருக்கும்.
நல்லா ட்ரையாக நீங்கள் வதக்கிங்க. அதுக்கப்புறமா பொடி பண்ணி வச்சுருக்கிற தேங்காய் அதையும் போட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணி நல்லா ட்ரையாக ஃப்ரை பண்ணிடுங்க. அப்போ தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். தேங்காய் போடுறதுனால சீக்கிரமாக கெட்டு போகாமல் இருக்கும். அதுக்கப்புறமா கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டுடலாம். நல்லா அதையும் மிக்ஸ் பண்ணிடுங்க. உங்களுக்கு பிடிச்சதுன்னா புதினா இலை கூட 2 போட்டுக்கலாம். நல்லா ட்ரையாக ஃப்ரை பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா நம்ம பொரித்து ரெடி பண்ணி வச்சுருக்கிற அப்பளம் போட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. நல்லா கிறிஸ்பியாக சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க. எல்லா சாதத்துக்கும் நம்ம இதை சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு.
சும்மா விளையாட்டுக்கு தான் எடுத்து வச்சேன்.
இது மாதிரி நீங்களும் வீட்டில் மிஸ் பண்ணாமல் செய்யுங்க. செஞ்சதும் உடனே சாப்பிட்டரணும். சாப்பிட்றதுக்கு முன்னாடி செஞ்சு கொடுங்க.
ஓகே,
இப்போ சூப்பராக ரெடி பண்ணி எடுத்தாச்சு.
ஆப்ரேஷன் கிரியேட் பண்ணி அந்த ஹோட்டல் என்ன நடக்குதுங்கிற விஷயத்தை எக்ஸ்போஸ் பண்ணணும்.
பாருங்கள், இது ஒரு சூப்பரான டிஃப்ரெண்ட்டான ஒரு சைட் டிஷ் ரெசிபி. காய் இல்லாத சமயத்தில் இது மாதிரி சூப்பராக நீங்கள் செய்யலாம். எல்லா சாதத்துக்கும் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். சின்னவங்கலேருந்து பெரியவங்கள வரைக்கும் ரொம்ப பிடிக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
உங்கள் விஜய் சூப்பரில்
பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இனிமேல் எனக்கு சப்போர்ட் கொடுங்க. மீண்டும் இதே மாதிரி அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.